முட்டையை வேக வச்சுக்கலாம். முட்டையை வேக வச்சுக்கலாம்.
ஆடுறது கோலி இன்னைக்கு ஜெயிச்சுக்கிறாங்க விராட் கோலி.
இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் முட்டை கிரேவி பண்ண போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இது எங்கள் விஜய் அப்பா அடிக்கடி செஞ்சு தருவாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஸ்பெஷல். இந்த முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜொல்லு விடுற மாதிரி செய்ய முடியும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு டிஷ்ஷாகவே இதுவும் மாறிடுங்க. வாங்க எப்படின்னு நாங்களே செஞ்சு பார்க்கலாம்.
முட்டை வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான பொருட்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னைக்கு வேற விஜயண்ணா வேற ஹெல்ப்புகள் தரிசனம் வந்து காலத்தை ஓட்டி விட வேண்டியது தான். ஓ தர்ஷனே,
சொல்றா சித்தார்த்தே.
தர்ஷனே, நான் முட்டை ஒரு 15 நிமிஷம் வேகட்டும், நீ பார்த்துக்க. நான் அதுக்குள்ளே போய் தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சேர்றா சித்தார்த்தே. அடுத்த வாரத்துலேருந்து நாமளும் விஜயண்ணா கூட பொரியல் பொரியல் எல்லாத்தையும் செஞ்சு தரோம்.
தர்ஷனே வெந்து போச்சா?
ஆ வெந்து போச்சுடா சித்தார்த்தே.
ஆ நல்லா வெந்துருச்சு.
ஏதோ பேசுங்கன்னு சொன்னா என்ன?
இந்த மாதிரியே இருக்கு. சுடுதுல்ல?
நம்ம ஸ்கூல்ல உடிக்கிற முட்டை மாதிரியா இல்லை? வைங்களா?
ஆமா சித்தார்த்து.
உண்மையாலுமே அவ்வளோ சூடாக இருக்குது பாத்தியா? கையில பிடிக்க முடியல சாமி. நம்ம ஸ்கூல்ல வலிக்கிற முட்டை மாதிரி ஈஸி ஈஸியாக வருதேப்பா.
மறுபடியும் ஸ்கூலில்
அந்த மாதிரி இருக்கும்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போடு.
இதை போட்டுக்கலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
பூண்டு போட்டுக்கலாம்.
ஓட்டுதான் வா. ஓரளவுக்கு நல்லா எல்லாம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம வச்சிருக்கிற இதோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா தான். அதை சேர்த்துக்கலாம்.
இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷலிட்டி அந்த குடமிளகா தான். இத்த அதிக ருசியாக தரப்போகுது. வாங்க போட்டுக்கலாம்.
தர்மா, குடமிளகா செம்மையாகுது. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டுறா தர்மா.
சூப்பராக வெட்டிடலாம் மாமா.
செஞ்ச சித்தார்த்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
நாமளே தூக்கிட்டு தனியாக ஓட்டி போயிடலாம் சட்டியோடைய.
தரிசனம்லாம் ஓரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் வச்சுருக்கிறோம். இப்போ நல்லா கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதுக்குள்ள நம்ம முட்டையை கட் பண்ணிட்டு வந்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகா பொடி, கறி மசால், சிக்கன் மசால், முட்டை மசால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மிளகாவுக்கு மட்டும் கொஞ்சம் வரைக்கணுங்கிறதுக்காக நம்ம போடலாம்.
முட்டையை மலர் சாலில் போல போட்டுக்கலாம்.
நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து இப்போ நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா கிண்டு கிண்டுட்டு கொண்டு நாம் தூக்கிட்டு ஓடி போயிடலாம் சட்டியா.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம அந்த முட்டை கிரேவிக்கு வந்து என்ன பண்ணுவார்னா குழம்பு ஆட் பண்ணுவார். அது கிரேவி மாதிரி வரட்டுங்கனால. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட குழம்பு இல்லை, முட்டை தான் இருக்குது. அதனால் நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அதுக்கு லைட்டாக மட்டும்தான் அந்த சிக்கன் பொடி எல்லா பொடிகளும் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம தண்ணியில் கலக்கி போடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா,
அவன் கிண்டிட்டு இருக்கிறான். விட்றா சித்து, போதுமா?
கறி மசாலா, மிளகாய்த்தூள். தண்ணி கலக்க போகிறோம், சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த எல்லா மசாலாவோட தண்ணியை ஊற்றிக்கலாம். வா, சூப்பராக இருக்குது. சித்தார்த்து
ம்,
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது விஜயண்ணா.
ஓகே ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக நம்ம மல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். மல்லி இலையை கொஞ்சம் அதிகமாக போட போகிறோம் இன்றைக்கி. நம்ம டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக நமக்கு தூக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக. ஓகே, இதை நம்ம கிண்ட போகிறதெல்லாம் அப்படியே இறக்கிடுவோம். லைட்டாக ஒரு பெப்பர் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு லைட்டாக உப்பு, சிக்கன் மசாலா, நெக்ஸ்ட்டு கறி மசாலா, லைட்டாக மிளகாய்த்தூள். ஓகே, நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், நம்ம அடுப்புலேருந்து இறக்கிட்டு வந்துட்டு இன்னும் அப்படியே அந்த பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் அப்படியே சூடு ஹீட் அப்படியே இருக்குது பாருங்களேன்.
Okay okay. நம்ம உடச்சிடாமல் அப்படியே வச்சுருக்க அந்த பெப்பர் பாருங்கள், அந்த மல்லித்தலையை. என்ன
இந்த கொடமிளகா தாங்க இக்கடத்துல டேஸ்ட் அண்ட் டேஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம்.
முட்டை எவ்வளோ அழகா இருக்கு, சுவையா இருக்கு.
ஆஹா, என்ன டேஸ்ட்டு!
என்ன பேசவில்லை.
குடமிளகா முட்டை. இன்னைக்கு நம்ம முட்டையும் குடமிளகாயும் சேர்த்து சாப்பிடலாம். ஆஹா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்.
இந்த பெப்பர் வந்து நம்ம சொன்னால எதுக்குன்னு, இந்த ஆனியன் மேலே இந்த பெப்பரை நம்ம அப்படியே மேலாப்பில் பரபரப்பராப்ப தூக்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த டிஷ்ஷு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதை விட இந்த பெப்பரை செஞ்சு இந்த வெங்காயத்தை கொடுத்தது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.